வணக்கம். இன்னைக்கு ஒரு சேனலில் பார்த்தேன். விஜயகாந்தோட பையன் பிரபாகரன் வந்து ரோபோ சங்கரோட இறந்ததுக்கு போகும்போது ஒரு கவரில் பணம் போட்டு அங்கே ரோபோ சங்கரோட பொண்ணு கையில் கொடுத்துருக்குறாரு. அப்போ அந்த பொண்ணு வந்து வேண்டாண்ணே அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா வாங்கிக்கம்மா நமக்கு தேவைப்படும்னு சொன்னாங்களாமா. அதை கேட்கும்போது என் மைண்டில் ஒன்று கிளிக் ஆச்சு, இது ரொம்ப நல்ல செயல்தானோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இறந்துருக்கும் போது அவங்க செய்கிற முறைகளும் சாங்கியம் அதெல்லாம் செய்கிறதுக்கும் அந்த காசு உதவியாக இருக்கும். அப்புறம் அவங்க ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்போ ரொம்ப அவங்க கம்மியாக இருப்பாங்க. அவங்க எந்திரிச்சு நிற்கிற வரைக்கும் ஒரு பணம் கொஞ்சம் தேவைப்படும். அதுக்கும் இப்படி செய்யும்போது ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். கல்யாணத்துக்கு செய்கிறது வந்து வட்டியில்லா கடன் சொல்லுவாங்க. நம்ம ஒரு 1000 ருபீஸ் மொய் பண்ணால் அவங்க கல்யாணத்துக்கு அதே 1000 ருபீஸை பண்ணிடுவாங்க. ஆனால் இது அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதை ஸ்டார்ட் பண்ணால் நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் சமுதாயம் என்ன செய்யும் தெரியல. ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.